எல்லையம்மன் கோவில் இது. இது ரொம்ப பழமையான கோவில் தான். ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். நம்மளுக்கே ஒரு மனசு கஷ்டமா இருந்தா இங்க வந்து ஒரு 10 நிமிஷம் உட்காந்து அம்மாவை பார்த்துட்டு போனாலே மனசுல இருக்க பாரெல்லாம் கொஞ்சம் குறையும். நான் தினமும் தவறாம வந்துருவேன் இங்க.
எத்தனை வருஷமா இருக்கு?
எனக்கே இப்போ 52 வயசு ஆகுது. நான் என் குழந்தையிலேருந்தே எனக்கு தெரியும். இதே ஏரியா, இதே ஊர் தான் நாங்கள்.
எந்த இடத்துல இருக்கு?
இது வெஸ்ட் மாம்பலம் எல்லையம்மன் கோவில் தெருவே. எல்லையம்மன் கோவில் தெருவிலே எல்லையம்மன் தான் இந்த அம்மன் ஆலயம். இங்கே எல்லாருமே
எங்கெல்லாம் வர்றாங்க?
எல்லா இடத்துல இருந்தும் வருவாங்க. எல்லாருமே இருக்காங்க. பிள்ளையார், முருகர், துர்கை அம்மன், பின்னாடி நாகாத்தம்மன் எல்லாருமே இருக்காங்க இங்க.
என்னைக்கு கூட்டம் அதிகமா இருக்கு?
வெள்ளி செவ்வாயில அதிகமா இருக்கும். செவ்வாய்க்கிழமை ராகு கால வழுக்கேத்த நிறைய பேர் வருவாங்க. நிறைய
என்ன வேண்டுதல்லாம் நிறைவேறுது?
எல்லா வேண்டுதலுமே நிறைவேறும். குறிப்பா சொல்லணும்னா கல்யாணம் ஆகணும், இது மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கணும்னா இந்த இடத்துல அம்மாவுக்கு வந்து சீமந்தம் பண்ணுவாங்க. வேண்டிங்கன்னா அடுத்த வருஷமே கண்டிப்பா குழந்தை பிறந்துடும்.
உங்களோட அனுபவம் எத்தனை வருஷம்?
அதான் சொல்றேன், நான் குழந்தையிலேருந்தே இங்கே தான் வரேன். இதே இடம் தான், இங்கேயே பிறந்து இங்கேயே கல்யாணம் ஆச்சு, இங்கேருந்தே வரும் தெரியும்.
இந்து அறநிலையத்துறைக்கு சம்பந்தமான கோயில் இது. சுமார் ஒரு 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில் இது. மிக சக்தி வாய்ந்த கோயில் இது. இங்கே வந்து வேண்டுதல் வச்சிருக்கோம், நல்லா நிறைவேறி இருக்குது. அதனால் இந்த கோயிலுக்கு தேவையான வந்து ஆடி மாதம் வந்து சிறப்பாக நடக்கும். மற்ற நேரங்களில் வந்து ஞாயிறு, வெள்ளி, செவ்வாய்க்கிழமை விசேஷமாக நடக்கும். ஆடி மாதம் 4 வாரங்களும் சிறப்பான பூஜைகள் நடக்கும். 5 வாரம் சிறப்பாக பூஜை நடக்கும். சித்ரா பௌர்ணமி என்றும் பால் குடங்கள் இருக்கும். ஒரு 1500 1000 பால் குடம் எடுப்பாங்க இங்கே. மற்ற திருவிழாலாம் வழக்கம் போல் நடந்துகிட்டு இருக்குது. அப்புறம் இந்த வளையல் சாத்துதல் ரொம்ப சிறப்பாக நடக்கும். 10 நாள் நவராத்திரி உற்சவமும் ரொம்ப சிறப்பாக 10 நாள் உற்சவம் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குங்க.
முத முத வச்சது எல்லையம்மன் சிலை தாங்க. அதன் பிறகு இளங்காளியம்மன் சிலை, அவ்வளோதான். இது இங்கே ஏதோ இங்கே ஏரியாவில் பழைய இடத்துல எங்கெங்கே இருக்காங்களோ அங்கெல்லாம் இருந்து வராங்க.
எங்க இருந்தெல்லாம் வர்றாங்க?
இங்கேத்திக்கு இங்கே தான் இருக்கிறவங்கன்றது இல்லை, எங்கெங்கே இருக்காங்களோ வெளியூரில் வெளிநாட்டிலேருந்து கூட வர்றாங்க.
வர்றவங்க
இங்கே வெளிநாட்டில் கூட இருந்து வர்றாங்க, வந்து பார்ப்பாங்க.
வந்து என்ன சொல்றாங்க?
சொன்னால் அவங்க குறைய வேண்டிட்டு போவாங்க. நடந்து தானே நடந்துச்சு, அந்த அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணு, புடவை எத்தனை பேருண்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க?
அவங்கள குறைங்கள் நடந்து கல்யாணம் ஆனாலும் கல்யாணம் ஆகிருக்கு, என்ன குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, இப்படி சில நிகழ்ச்சியெல்லாம் நிறைய நடந்திருக்கு. இங்கே சங்கு தண்ணி தான் தீர்த்தம் வாங்கிட்டு போவாங்க இங்கே. சங்கு தீர்த்தம்
இந்த அம்மாவோட நடமாட்டம் இருக்கா இங்க?
இருக்கு. இருக்கிறதுனால தான் மக்கள் வராங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க.
எந்த ரூபத்துல வருவாங்க?
அவங்க வர ரூபம் எத்தனையோ இருக்குது இங்கே. நான் இங்கே தான் படுத்திருந்தேன் அதுக்கு முன்னெல்லாம். இப்போ தான் கொரோனா வந்தால் இங்கே படுக்கிறது இல்லை. கொரோனா வந்து தான் நான் இங்கே வந்து படுக்கிறது இல்லை. கொரோனாவுக்கு முன்னே இந்த கோவிலில் நான் ஒண்டி மட்டும்தான் படுத்துன்னு இருப்பேன். என்னை எதுவுமே இங்கேயே படுத்திருப்பேன் நைட்டில்.
பாம்பு வருமா?
அது வரும், அது பாட்டுக்கு போயிடும். சவுண்டு தான் வருமே தவிர ஒன்றும் பண்ணாது என்ன. அப்போ
வர்றது
இப்போ எல்லாம் முதல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ நான் படுக்கிறதும் இல்லை இங்கே. அப்படி இருக்குது. வருதா வரல இப்போ என்ன அங்கே படுத்தா தானே தெரியும். படுக்கும்போது தான் தெரியும். அப்போ வரும். நானே பார்த்துருக்கேன்,
சொல்லுவாங்களா?
மரத்தாண்டியே பார்த்துருக்கேன். பின்னாடி ஒரு நாகப்பத்தம்மா மரம் இருக்கு.
எத்தனை அடி இருக்கும்?
எது பாம்பு எல்லாம் குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு 4 அடி 3 அடி அப்படி தான் பார்த்துருக்கேன். நான் பார்த்தது வரையும் ரொம்ப பெருசாலாம் நான் பார்க்கல, பார்த்ததை தான் சொல்லணும். என்ன
ஏதாவது கேட்பாங்களா? இது வேணும் அது வேணும்.
கேட்பாங்க, வேண்டிக்கிட்டு போவாங்க அவங்க அவங்க குறைய சொல்லி. ஆனால் தீர்ந்துதானா நிறைய பேர் வந்து இது பண்ணுவாங்க. அவங்க கோரிக்கை என்ன வச்சுட்டு போகிறாங்களோ அது வந்து
அம்மா ஏதாவது கேட்பாங்களா?
எங்ககிட்ட வா, எங்ககிட்ட என்ன கேட்க போகிறாங்க? இது பண்ணு அது பண்ணு என்ன கேட்க போகிறாங்க? ஒன்றுமே இல்லை, நல்லா தான் இருக்கும். என்ன அதெல்லாம் நான் பண்ணுறதை தான் பண்ணுவேனே தவிர அவங்க அலங்காரம் கேட்கறத அவங்க என்ன கேட்கறதுக்கு முன்னே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
எனக்கு இந்த அலங்காரம் வேணும்.
நல்லா தான் பண்ணுவோம், எல்லாமே சிறப்பாக பண்ணுவோம். அபிஷேகம்லாம் சிறப்பாக பண்ணுவோம். கனவுல வந்திருக்காங்கல்ல, நான் இங்கே இந்த வாசப்பள்ளியாக படுத்திருந்தேன் ஒரு நேரத்தில். வரக்கூடாது, இங்கே ஒரு சாவாகி போச்சு. இந்த வாசப்பள்ளியில் படுத்திருந்து என்னை எட்டி வச்சு தள்ளிட்டு போயிடுச்சு. ஆனால் ஒன்றும் ஆகல.
யாரு?
அம்மன் தான் எட்டி வச்சுது. நான் நடு வாசலில் படுத்திருந்தேன்ல, அதனால அதுலேருந்து நான் வந்து நடு வாசலில் படுக்க மாட்டேன்.
என்ன டைம் இருக்கா? எப்படி வலிக்கும் போது?
அது இருக்கும் மணி ஒரு 2 இருக்கும், இது 1:30 மணி இருக்கும் நைட்டு.
நைட்டு 1:30 மணி.
நைட்டு 1:30 மணி இருக்கும்.
ஆ.
அதே எப்படின்னா பக்கத்தில் ஒரு டெத்தாகி போச்சா, வீட்டுக்கும் போகக்கூடாது, தூக்க நேரமாகி போச்சு. அப்போ வந்து அந்த நடு வாசல்ல அந்த வாசல்ல பத்துனேன். அப்போ வந்து இந்த கதவு இல்லை, கேட்டு தான் இருந்துச்சு. நான் அப்போ வந்து என்னை தள்ளி விட்டு தான் போனாங்களே தவிர எட்டி ஒன்றும் பண்ணல.